வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். வேலூர் கிரிக்கெட் மற்றும் எரிபந்து போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். வேலூர் மாவட்டத்தில் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகத்தின் ACS குழுமம் சார்பில் வேலூர் மற்றும் ஆம்பூரில் பெண்களுக்கு எரிபந்து போட்டி மற்றும் மாபெரும் கிரிக்கெட் போட்டியும் 6 நாட்கள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா வேலூர் கிரீன் சர்க்கிள் பகுதியில் உள்ள எத்திராஜ் அம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஏ.சி. சண்முகம் போட்டிகளில் வென்ற அணிகளுக்கு ரொக்கப்பணம், கோப்பைகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கி அனைத்து அணிகளுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ACS குழுமத்தின் தலைவர் அருண்குமார், செயலாளர் ரவிக்குமார் மற்றும் தலைமை அறங்காவலர் லலிதா லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஹெச். ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.